தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை சரியாக அஞ்சு மணி. அன்பான தேவ பிள்ளைகளே, கூடாரத்துக்குள்ள தான் காற்றே வரமாட்டேங்குது. ஆனால் வெளியே நல்ல காற்றடிக்குது. வெளியே நல்லா சூப்பராக காற்றடிக்குது. அன்பானவர்களே, வெளியே நல்லா சூப்பராக காற்றடிக்குது. கூடாரத்துக்குள்ளே தான் காற்று வரல, கூடாரத்துக்குள்ளே தான் இருக்க முடியல, புழுக்கம். ஆனாலும் அந்த அளவுக்கு இல்லை, நார்மலான புழுக்கம்தான். அவ்வளோ மோசம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நல்லா காற்று அடிக்குது, நல்லா இயற்கை செயற்கை அனுகூலங்களை ஆண்டவர் தந்திருக்காரு. சரிங்களா அன்பான தெய்வ பிள்ளைகளே? இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை போய் குளிச்சுடுவேன். பக்கத்தில் தானே கால்வாய் போகுது. அன்பானவர்களே, ஏப்ரல் மாதத்துலலாம் வெயில் பயங்கரமாக இருந்தது. சாயங்காலம் குளிக்க போனால் அப்படியே வெந்நி போட்டு போட்டிருக்க மாதிரி இருக்கும், கொதிச்சிட்டு இருக்கும் தண்ணி. குளிக்கிறதுக்கே இறங்குறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் அவ்வளவு தண்ணி கொதிக்கிற தண்ணி மாதிரி இருக்கும். ஆனால் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இப்போ தண்ணி நல்லா கூலாக இருக்குது. ஆமாம், ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். தண்ணியும் நல்லா கூலாக இருக்குது, ஹீட் இல்லை. கூடாரத்துக்கு உள்ளே இருக்க மட்டும்தான் ஹீட்டாக இருக்குது. வெளியே இப்போ சாயங்காலம்லாம் நல்லா அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமாம், குளிக்கிறதுக்கு ஆண்டவர் நல்லா தண்ணி தந்திருக்கிறாரு. அந்த அக்னி நட்சத்திரம் நாட்கள் எல்லாம் ஆண்டவர் இதே மாதிரி சூழ்நிலை தருவார் அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். ஆனாலும் கூடாரத்துக்கு உள்ளே காற்று வராததுனால கஷ்டமாக தான் இருக்குது. சோலாரில் ஓடக்கூடிய ஒரு சின்ன ஃபேன் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு யோசித்துக்கிட்டு இருக்கேன். காசு தான் இல்லை. சரி, கர்த்தர் தந்தா அதுக்கு ஒரு சின்ன ஃபேன் சோலாரில் ஒன்று வாங்கி வைக்கலாம். அது வாங்கி வச்சுக்கிட்டா ஓரளவு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமாம், அதோடு கூட அதோடு கூட இந்த சோலார் மினி இன்வெர்ட்டருக்கு ஒரு சின்ன பன்னெண்டு வோல்ட்டில் உள்ள ஒரு சின்ன கண்டென்சர் அதுக்கு நான் ஃபிட் பண்ணேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அந்த பேனலில் இருந்த பேனலில் வச்சுருக்கேன். சோலார் பேனலில் ஒரு பன்னெண்டு வோல்ட்டில் உள்ள ஒரு சின்ன கண்டென்சர். அது வந்து சார்ஜிங் பேட்டரியில் ஒரு பேட்ரி இதாகி போச்சு, யூஸ் பண்ண முடியாது. ஆகவே அந்த பேட்டரியை கலத்தி பார்த்து எடுத்து அதிலேருந்து ஒரு பன்னெண்டு வோல்ட்டு, இது வந்து பன்னெண்டு வோல்ட்டுக்குள்ளே தான். இந்த சோலார் பேனல் வந்து பன்னெண்டு வோல்ட்டுக்குள்ளே தான், பன்னெண்டு வோல்ட்டுக்குள்ளே அப்படிங்கிறதுனால அதிலேருந்து அந்த கண்டென்சர் எடுத்து சின்ன கண்டென்சர் அதை அதில் மாட்டி விட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதிலேருந்து இப்போ நல்லா சார்ஜ் ஆகுது. இப்போ அந்த லோ கா பேட்ரி லோ வரவே செய்யாது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், இந்த சோலார் மினி இன்வெர்ட்டரில் பச்சை லைட் எரியுது. பச்சை லைட் வந்து பேட்ரி ஃபுல் அப்படின்னு அர்த்தம். இதை கொடுத்த அந்த கடைக்காரர் என்ன சொன்னார்னா, பச்சை லைட்டு வந்து சோலார் இதில் வந்து பச்சை லைட்டு எரியாது, பேட்ரி ஃபுல்லாகாது. அந்த நார்மல் கரண்ட்டில் வீட்டில் யூஸ் பண்ணுற கரண்ட்டில் போட்டால் தான் அந்த பச்சை லைட் எரியும் ஃபுல்லாகும்போது, சோலாரில் எரியாது அப்படின்னு என்கிட்ட சொன்னார் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆனால் பாருங்கள், அதிசயம் நடந்திருக்குது. சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கு, பக்கத்தில் சிகப்பு லைட் எரிஞ்சிட்ருக்கு. ஆனால் பேட்ரி ஃபுல், பச்சை லைட் எரியுது. இன்றைக்கி தான் பேட்ரி ஃபுல் அப்படிங்கிற லைட் எரியுது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் அதிசயத்தை செய்திருக்கிறார். ஆமென். மொபைலும் நல்லா சார்ஜ் ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுது. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சார்ஜ் போட்டுருவேன். கர்த்தர் இதையும் ஆசீர்வதிச்சு தந்திருக்கார். லைட்டும் பல்புகளும் நல்லா பவராக எரியுது, பவராக எரியுது. ஏன்னா பேட்ரி லோ ஆகலைல்ல, அதனால் பவராக எரியுது. கர்த்தர் ஆசீர்வதிச்சு தந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி சமையல் பண்ணேன், சாப்பிட்டேன். ஆமாம், குளிச்சுட்டு வந்ததுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெளியே நல்லா காற்றுருக்கு, உள்ளே தான் காற்று இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன். கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன்.
யோபுக்கு போல பிள்ளைகள் எல்லாம் மரித்து போனாலும், சொத்து சுகங்கள் எல்லாம் என்னை விட்டு போனாலும், மனைவி கூட மறுதலிக்க தூண்டிவிட்டாலும் கர்த்தருக்குள் உண்மையாயிருப்பே.